Puthinam theriumo, Puthinam theriumo?
இங்கே இருங்கோ. அந்த பலாலி பாட்டு பாடினியல், அந்த பொன் விளைந்த நிலத்தில் அந்த ராகத்தை ஒருக்கா பாடுங்கோ. மறந்து போனேன்ப்பா, கவலையாங் கிடக்கு அந்த பாட்டை கேட்க.
பவளம். பொன் விளைந்த நிலத்தில் நின்று ஆமி நிற்குது, அதை பார்த்தவுடன் எமது நெஞ்சு பதை பதைக்குது. டாங் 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 டாங். பொன் விளைந்த நிலத்தில் நின்று ஆமி நிற்குது, அதை பார்த்தவுடன் எமது நெஞ்சு பதை பதைக்குது. எங்களது காணிகளை ஆமி ஆளுது, இந்த நிலை எப்போது மாறப்போகுது? இந்த நிலை எப்போது மாறப்போகுது? வலிவடக்கின் சிறப்புகள் தான் எத்தனையோ. என்ன எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களே? ஐயாவை காணையில ஐயாவின் கதை முடிஞ்சது என்று நினைச்சியல்லோ? அப்படி ஒன்றும் இல்லை. கோதாரி காய்ச்சல் உண்டு ஒரு கிழமையா வாட்டிச்சது. அங்கால பலாலி கிளாலி என்று ஓடி திரிகிறது. 35 ஆண்டும் முடிஞ்சது. இஞ்சால பவளமும் பேசிக்கொண்டு இருக்குது. என்ன தெரியுமே, உந்த கோதாரி யூடியூப்பையும் புதினத்தையும் விட்டுட்டு பேசாம இருக்கட்டாம். சும்மா இருந்தா எப்படி பொழுது போகும் கண்டியலே? ஒவ்வொரு நாளும் புதினம் சொன்னால் உவள் புறுபுறுப்பா, பிறகு தண்ணி வெண்ணி தரமாட்டா. <laughs> உண்டை விட்ட நாளுக்கு ஒருக்கா தாரேனே. ஆ? சரி சரி, ஒரு பெம்பல் கதை சொன்னால்தான் பவளத்துக்கும் கொஞ்சம் கிளுகிளுப்பா இருக்கும். பவளம், பவளம்.
என்ன சொல்லுங்க?
போன கிழமை நம்மட குணசேகரத்தாரோட பலாலிக்கு போனனல்லே.
ஓ.
எங்கட பலாலி சந்தி பொது மண்டபத்தில் ஒரு காதல் ஜோடி பொடியனும் பொடிச்சியும் கட்டி பிடிக்கினான், கொஞ்சி குழாவினான். பொடியின்ற மடியில் அவ படுக்கிறா, அவர் பொடிச்சியின்ற வண்டியை தடவுற. அங்கே இருந்த எங்கட உறவுகளின்ற பொடிவட்டைகளும் கண்டும் காணாமல் பார்த்தும் பாராமல் இருக்கினான். அவ தங்கட கியாமாயா விளையாட்டு. எனக்கும் கோபம் வந்துட்டது. நாலு கேள்வி கேட்கலாமண்டு வெளிக்கிட அடங்கி போனேன்.
ஏனப்பா, என்ன நடந்தது?
நம்மட குணசேகரத்தார் மறைச்சு போட்டார்.
ஏனா?
அவன் வாள்வெட்டோ கஞ்சா குறுப்போ தெரியல. பிறகு வில்லங்கத்தை ஏன் விலைக்கு வேண்டுவான் என்று சொல்ல எனக்கும் குலை நடுங்கிச்சுது. அதால அடங்கி போனேன். சரி சரி, இனி என்ன பலாலிக்கு விட மாட்டா போல கிடக்கு. பவளம், புதினத்தை சொல்லி போட்டு வாரன், சரியே?
ஓமப்பா, சொல்லுங்க.
காய்ச்ச மரம் கல்லடிபடத்தான் செய்யும். ஆனா அந்த மரத்துக்கு காவல் இருக்க வேண்டியவை கல்லால எறிஞ்சு அதை காயப்படுத்துகிற வேலையும் சில இடங்களில் நடக்குது. அதுவும் மற்றவை என்ற காயங்களையும் கேன்சரையும் மாத்திர டாக்டர்மாருக்கும் இப்படி உள் வீட்டில் இருந்து சிலர் கல்லெறியினோம். யாழ்ப்பாணத்தில் ஒரே ஒரு கேன்சர் ஆஸ்பத்திரி தான் இருக்குது. ஒரு காலத்தில் மூளை பிசகண்டா அந்த ஆஸ்பத்திரிக்குத்தான் ஆக்களை அனுப்புறவ. யாரும் அந்த ஊரின் பேரை சொன்னாலே அவருக்கும் மூளை பிசகண்டு நக்கலடித்த காலமெல்லாம் இருந்தது. <laughs> ஆனால் பிறகு அந்த ஆஸ்பத்திரியில் கேன்சர் யூனிட் வந்த பிறகு அதின் பேரின் அர்த்தமே மாறி போட்டுது. வெளி மாவட்டங்களில் இருந்தெல்லாம் இஞ்ச வார அளவுக்கு கேன்சர்காரருக்கு நல்ல மருத்துவம் செய்ய தொடங்கிட்டினோம். அதால விசர் ஆஸ்பத்திரி என்ற பேர் மறைஞ்சு இப்ப அதை கேன்சர் ஆஸ்பத்திரி என்றால்தான் எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு நிலைமை மாறிட்டது. அப்படி அந்த கேன்சர் யூனிட்டுக்கு நல்ல பேர் வாரதுக்கு காரணம் அங்க பொறுப்பா இருக்கிற பொம்பளை டாக்டர் தான். அவாவை தங்கட நாட்டில் வந்து வேலை செய்ய சொல்லி சில நாட்டு எம்பசியல் ஆசை காட்டினவ. ஆனாலும் எங்கட சனத்துக்குத்தான் என்ற சேவை இப்ப தேவை என்று அந்த வாய்ப்பையெல்லாம் உதறி போட்டு இஞ்ச நின்று சேவை செய்கிறா அந்த டாக்டர். அதோட தனிய கேன்சர் ட்ரீட்மெண்ட்டோட நிற்காமல் அவைக்கு சத்தான பால்மா சாப்பாடு என்றதுகளையும் கொடையாளிகள்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கிறா. இதால அங்க கேன்சரோட வாரவையெல்லாம் அந்த டாக்டரை கடவுள் மாதிரி தான் பாக்கினான். ஆனா இப்படி ஒரு டாக்டரை எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடினால் சிலருக்கு பொறுக்காதல்லோ. அப்படி பொறுக்காத சிலர் அவாவுக்கு எதிராக வாய்க்கு வந்தபடி எல்லாம் கதை கட்ட தொடங்கிட்டின. நரம்பில்லாத நாக்கால என்னவும் சொல்லலாம் தானே. அதால எந்த ஆதாரமும் இல்லாமல் அவ காசடிக்கிறா, வர்த்தக்காரரை கவனிக்கிறேல என்று இல்லாததும் பொல்லாததுமா யூடியூப்புகளிலையும் ஃபேஸ்புக்கிலையும் காசை கொடுத்து கதை கட்டி அவாவை அவமானப்படுத்த வெளிக்கிட்டிருக்கிறான். அதை விட அந்த கேன்சர் யூனிட்டு கண்டு புதுசாக ஒரு ஆய்வு கூடத்தையும் திறக்க விடாமல் குறுக்க நிக்கணுமா. அந்த ஆய்வு கூடத்தை திறந்தால் மகரகமவுக்கு போகாமல் இஞ்சையே எல்லா டெஸ்டும் செய்யலாம், கேன்சரையும் கெதியா மாத்தலாம். ஆனால் அப்படி நல்லது நடக்கவே கூடாது கண்டு ஆஸ்பத்திரிக்கு பொறுப்பா இருக்கிறவரே கொஞ்சம் கூட சனத்தில் நேசமில்லாமல் நடக்கிறாரா.
நியாயத்தை இருக்கா சொல்லுங்களேன்.
இல்லை, நான் சொல்லுவேன். நான் ஏனென்றால் நான் ரெடி. அப்புறம் என்ன அப்படியே நான் எங்களுக்கு தலைவர், நான் தலையிட போகிறேன் இல்லை என்ன, நான் எந்த இங்கே ஐயோ பேஷண்ட்டுக்காக வந்து நிற்கிறேன் இல்லை, பேஷண்ட்டை கூப்பிட்றப்பல தானே, அதுக்காக மட்டும்தான்.
இல்லை, இப்போ உங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு தானே முன்வைக்கப்படுது சார்.
ஓ, அது இங்கே ஒரு நடக்கத்தானே போகுது, அது பிரச்சனை இல்லை தானே.
அப்போ அதில்
நாங்கள் அதுக்கு அந்தரப்படுவோம், குத்தி முடிவாங்க. இங்கே ஒரு நடக்கட்டுமே, யாரும் பார்த்துக்கொள்வோம்.
அவர்தான் இப்படி அந்த டாக்டருக்கு எதிராக தன் அல்ல கைகளை வச்சு புரளிகளையும் கிளப்புற ரெண்டு ஆஸ்பத்திரி முழுக்க ஒரே கதை. ஆனாலும் செய்த புண்ணியம் கவசமாக இருக்கேக்க உந்த பொய் புரட்டெல்லாம் எந்த மூளைக்கு? இப்ப அவாவுக்கு எதிராக பொய் புரட்டு சொல்லுறதை நிப்பாட்ட சொல்லி அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமும் களத்தில் இறங்கியிருக்கு. நல்லது செய்யத்தான் மனமில்லாத ஆஸ்பத்திரிக்கு பொறுப்பாக இருக்கிற நேசமானவர் நல்லது செய்யாட்டியும் நாசமறுக்கிற வேலைகளையாவது செய்யாமல் இருக்கலாமல்லோ. <laughs>
Tellippalai புற்றுநோய் வைத்தியசாலை நிபுணரை பற்றி அவதூறான கருத்துக்களை பரப்பியதற்காக ஒரு மணத்தியாலம் கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றனர். மருத்துவர்களும் சக மக்களும் பிரதேச மக்களும். உண்மையாகவே எந்த குற்றச்சாட்டுக்களும் நிரூபிக்கப்படாமல் போலியான கருத்துக்களை முன்வைக்கும் ஒரு நபரால் ஏற்பட்ட விளைவு. உண்மையாகவே மருத்துவர் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும். புற்றுநோய் நிபுணர் கிருஷாந்தி அவர்களை பற்றி அவதூறான கருத்துக்களை பாராளுமன்றத்தில் கூறியது நிமித்தமாக மருத்துவர் கவனஈர்ப்பு. யாராவது குற்றம் இழைத்திருந்தால், பண மோசடிகளில் ஈடுபடுத்திருந்தால் அது சட்டபூர்வமான ஒரு பூர்வாங்க நடவடிக்கை எடுப்பது சிறந்தது. ஏனென்றால் இங்கே ஆளுநர் இருக்கிறார்கள். ஆளுநர் கூட விசாரணை குழுவை அமைத்து அதை நடவடிக்கை எடுத்து உண்மைத்தன்மையை ஆராயாமல் பல குற்றச்சாட்டுக்களை, அதுவும் அரச மருத்துவமனையை பற்றி அவதூறான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். எங்களுக்கு அதனூடாக ஏதோ தெரிகிறது, அரச மருத்துவமனையை செயலிழக்க செய்து தனியார் மருத்துவமனைகளை முன்னேற்றுவதன் இலக்காக செயற்படுகிறாரோ தெரியவில்லை. எதிர்வருங்காலத்தில் இவ்வாறான சமூக ஊடகங்களில் போலியான கருத்துக்களை முன்வைப்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்றால் விமர்சனம் என்பது தர்க்க ரீதியாக இருக்கும். தனிநபருடைய தாக்குதல், இந்த தனிநபர் தாக்குதல் என்பது ஒரு போட்டித்தன்மையாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. அறிந்த வரைக்கும் ஒரு தனி முதன்மை போட்டித்தன்மையாக தான் இருக்கும். ஏனென்றால் இன்றைக்கு இந்த மருத்துவர் <clears throat> வெளிநாடுகளுக்கு சென்று கூட பல பணங்களை உழைக்கக்கூடிய வசதி இருந்தும் கூட இங்கே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று எண்ணப்போடு இருக்கும் ஒரு மருத்துவரை போலியான கருத்துக்களை பரப்புவதனூடாக மக்கள் மத்தியில் பிழையான கருத்துக்கள் கொண்டு செல்லுவது. இதற்கெதிராக எதிர்காலத்தில் போலியான கருத்துக்களை முன்வைப்பவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டு இவர்களுக்கு ஒரு ஆதரவை பெற்றுக் கொடுப்பதன் நிமித்தமாக எதிர்வருங்காலத்தில் இந்த விசாரணை என்பது உண்மையானதா என்று ஆராய்ந்து நிரூபிக்க வேண்டிய தன்மை இருக்கிறது. பல குற்றச்சாட்டுகளை அவர் கூறியிருக்கிறார். ஆனால் அவரால் ஒன்று கூட நிரூபிக்க முடியாமல் இருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் அவரிடம் நாங்கள் கூறுகிறோம், உண்மையான ஒரு நிரூபிக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை வைக்குமாறு செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இன்றைக்கு மக்களே கூறுகிற இலவச மருத்துவர்களையே அழைக்கும் நிமித்தமாக ஒரு சில மருத்துவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் செயற்படுவது வருத்தத்திற்குரிய ஒரு செயல் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.